மாவட்ட சங்கத்திற்கும் நன்றி நன்றி கடனாக கடைசி வரை இருப்பேன். அந்த அளவில் பார்த்து உதவி அவர்கள். அதோடு மட்டுமல்ல, நான் திருத்துறைப்பூண்டியிலிருந்து அருமை சகோதரர் நமது பழனிவேல் நானும் இருசக்கர வாகனத்தில் வருகிற போது தடுக்கி வண்டி விழுந்து அடிபட்டு என்னை விட சுயநினைவை இழந்தார்.
கொஞ்சம் உள்ள போய்ங்க.
அப்போது நான் பயந்து போட்டேன். எனக்கும் அடிபட்டது, நான் கவலைப்படவில்லை. அவனை சுயநினைவை இழந்தான், எதுமோ ஆச்சு என்கிற அளவுக்கு நூத்தி எட்டை வரவழைத்து உடனே வரும்போது யாருக்கு செய்தேன் என்று சொன்னால் பெருமாள் அவருக்கு செய்தேன். மற்ற இங்கு உள்ள பணியாளருக்கு செய்தேனே தவிர வீட்டுக்கு நான் உடனே தகவல் தெரிவிக்கவில்லை. சொந்தத்தை விட பந்தத்தை விட எனக்கு உணர்வு உள்ளவர்கள் இந்த உறுப்பினர்கள் என்பதை ஆழமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு சில ஆண்டுகள் கழித்து ஐயா அருமை தலைவர் வந்திருக்கிறாரே, மதுரையிலிருந்து மதுரை மண்ணிலிருந்து அவர்களுடைய சங்கத்தை பற்றி தகவல் வருகிறது. அப்போது ஒரு கூட்டமைப்பு இருக்கிறது, நாம் செயல்பட வேண்டுகிற போது அப்பையும் இந்த சங்கத்திலே நாம் கேட்கிறோம், நாம் இணைந்து கொள்ளலாமா என்று. என்ன சொன்னார்கள் தெரியுமா? தயவு செய்து நம்ம கோரிக்கை வென்றெடுப்பதா என்றால் எதில் வேணாலும் சேர்ந்து கொள்ளுங்கள் கூட்டமைப்பு என்று பச்சை கொடி காட்டியவர்கள். அவர்கள் எனக்கு மாநில செய்தி தொடர்பாளர் என்ற ஒரு பெரிய பதவியை கொடுத்து, பதவி என்பதை விட அந்த பொறுப்பை கொடுத்து எனக்கு ஆள அழகு பார்த்தவர்கள். அதோடு மட்டுமல்ல, இன்று என் சூழ்நிலை காரணமாக நேற்று பார்க்க முடிய வர முடியவில்லை. அவர்கள் அந்த அடிப்பட்ட செய்தியை சொன்னனே, அவர்கள் கேள்விப்பட்டு ஒரு வாரத்திற்குள்ளே இதே போன்று ஐந்தாறு மாவட்டங்களிலிருந்து அங்கிருந்து ஓடி வந்து கிட்டத்தட்ட பல கிலோமீட்டர், சாதாரண மதுரை எங்க இருக்கிறது, இந்த கிருஷ்ணகிரி எங்க இருக்கிறது, திண்டுக்கல் எங்க இருக்கிறது, கடலூர் எங்க இருக்கிறது, அங்கிருந்து வந்து நான் அடிப்பட்ட அந்த என்னையும் அந்த பணியாளர் நிர்வாகி நம்ம பழனிவேல் அவர்களையும் பழங்கள்லாம் வாங்கி கொடுத்து விட்டு நலம் விசாரித்து விட்டு சென்றார்கள். அப்படிப்பட்ட அமைப்பிலே நான் இருக்கிறேன். அதனால் நான் வந்து பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் எனக்கு உறவினர்களை தொடர்பு மிக குறைவு. நானும் துணைவியாரும் போவோம். துணைவி அதாவது உறவினர் வீட்டுக்கு செல்வதெல்லாம் நான் செல்வது மிக மிக குறைவு. நான் எதிர்காலத்து துணைவியார் வந்திருக்காரு கேட்டுப்பார்கள். யாராவது எதுக்க வருவாங்க ஒரு ஊருக்கு போனோம்னா, வந்தோன்னா வாங்க தம்பி, இந்த பெரியவனை கேட்பாரு. சில பேர் சின்ன வாங்க மாமா, வாங்க ஐயா, வணக்கம், நலமா இருக்கீங்களா வந்துருவேன். போனதுக்கு பிறகு கேட்பேன், யாரு உங்க என்ன இது தெரியாதங்க, ஏதோ ஒரு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு சங்கத்தில் உள்ளவர்களை தெரியும், திராவிட இயக்க வரலாறு தெரியும், திராவிட இயக்க தலைவர்களை தெரியும், மற்ற மற்ற வானொலி நேயர்களை தெரியும். பொது வாழ்க்கையிலே பயணிக்கிறதான் உறவினர் தெரியாது. எனக்கு ஆகவே என்னுடைய இயக்கிக் கொண்டு இயக்கிக் கொண்டிருப்பதே என்னுடைய பொது வாழ்க்கை பயணம் தான் என்பதை நான் அழுத்தமாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா என்பது எனக்கு உள்ளபடியே கொஞ்சம் அதிகப்படியாக நினைக்கிறேன். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சாதாரணமானவனுக்கு சாதாரணமானவன் நான், ஒரு பெரிய வசதி அல்ல. இதோ குக்கிராமத்தில் ஒரு மூலையிலே சின்ன வீட்டிலே இன்னும் கூட பட்டா வாங்குற இடத்திலே பயண வாழ்க்கை நடத்தி கொண்டிருப்பவன், இன்னமும் மிதிவண்டியிலே சென்று கொண்டிருப்பவன். எனக்கு இவ்வளவு ஆதரவா, இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார்களா? இந்த இடத்தை கொடுத்து ஒவ்வொருத்தரும் நீங்கள் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு நான் எப்படி அவர்களுக்கு கைமாறு செய்ய போகிறேன் என்று தவிக்கிறேன். அதை நினைத்து பார்க்கிறேன். என் சூழ்நிலை காரணமாக சில இடங்களுக்கு நான் செல்லாமல் இருக்கலாம், ஆனால் தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பவன். இந்த ஒன்றியத்திலே நான் வந்த பிறகு ஆறு ஒன்றியத்தை இணைத்தேன். ஒன்று திருவாரூர், நன்னிலம், குடவாசல், திருத்துறைப்பூண்டி, கொரடாச்சேரி, இப்படி ஆறு ஒன்றியங்களை இணைத்து ஆறு ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளரை நியமனம் செய்து அவரவர்களுக்கு சுதந்திரமாக இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ இருக்க வேண்டுமோ அத்தனையும் இதுவரை செய்திருக்கிறேன். இன்னும் சொல்லுகிறேன், என்னை நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைக்க முடியாது. என்னுடைய பொது வாழ்க்கை பயணத்தை வேண்டுமானால் ஓய்வு பெற்றிருக்கலாம், ஆனால் என்னுடைய எழுத்தும் என்னுடைய பேச்சும் என்னுடைய வெவ்வேறு சில தொடர்புகளும் நிச்சயமாக இந்த பொது வாழ்க்கைக்கும் இந்த சங்கத்திற்கும் மற்றவருக்கும் ஏதோ ஒரு விதத்திலே பயணித்துக் கொண்டிருக்கும். அதோடு மட்டுமல்ல, எனக்கு பிறகு இரண்டு தோழர்களுக்கு அந்த பொறுப்பு கொடுத்தது மனமகிழ்ச்சியை தருகிறது. நிச்சயமாக அவர்களை இன்னும் ஊக்குவிப்பேன். ஏனென்று சொன்னால் ஒரு மாநில தலைவரே எளிமையா இருக்கிற போது நாம் எந்த அளவுக்கு எளிமையா இருக்க வேண்டும். ஒரு புதல்வருக்கு ஒரு திருமணம் நடத்துகிறோம், மாநாடு போன்ற திருமணம் நடத்தினார்கள். அவ்வளவு சிறப்பான ஒரு மாநாடு, அது மாநாடு போல அந்த திருமணம், அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்கிறேன். அவர்கள் வந்து நான் ஒரு மூலையில் இருந்தாலும் எனக்காக இங்கு வந்து தங்கி பல மாவட்டங்களில் பெரிய விஷயம் ஒரு சாதனை. இன்றைக்கு கிராமங்களிலே சொல்லுவார்கள், அதாவது ஒரு மனிதனுக்கு பணம் படைபலம் இருந்தால்தான் ஒருவனை இந்த சமூகம் வாழ்த்தும் பாராட்டும் என்பது யதார்த்த உண்மை. ஆனால் இரண்டுமே இல்லாதவன் இந்த புரட்சிமணி. ஆனால் என்ன என்ன எதிர்பார்த்தார்களோ என்று தெரியவில்லை. எனக்கு ஒரு பாராட்டு கூட்டம், இந்த அளவுக்கு பாராட்டு கூட்டம் என்பதை விட நான் நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய விரும்பினேன். ஆனால் இதற்கு உழைத்திருக்கிறார்கள். நான் வருவதற்கு முன்பே அவர் உழைப்பு மிக ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அருமை சகோதரர் குமரவேல் அவர்கள், அவருக்கு கோடான கோடி நன்றியை என் சார்பிலும் என் குடும்பத்தை சார்பிலும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மாநில பொறுப்பாளர்கள் வருகிறார்கள் என்று தெரிந்து அதே பேருந்திலே வந்து அறை எடுத்து அது என்ன ஏற்பாடுகள் செய்து அவர்களை என்னென்ன செய்ய வேண்டும் என்று சென்றுவிட்டு மாலையில திரும்பி திரும்பினார்கள். அதே போன்று பழனிவேல் அவர்கள் என்னென்ன செய்ய வேண்டுமோ செய்தார்கள். அதோடு மட்டுமல்ல, அலுவலக உதவியாளர் சங்கத்தினுடைய தாய் சங்கமா இருக்க காலையிலே வருகிற எட்டு மணி அளவிலே இந்த அரங்கத்தை சங்க கட்டடத்திற்கு வார்கோல் விளக்கமாறோட நமது அருமை சகோதரர் பெருமாள் அவர்கள் கூட்டிக் கொண்டிருக்கிறார், கொடி கட்டி கொண்டிருக்கிறார். அதே போன்று அருமை சகோதரர் தலைமையேற்றிருக்கிற நமது ராஜசேகர் அவர்கள் ஒவ்வொன்றாக தொலைத்துக் கொண்டிருக்கிறார். எனக்கு வெட்கமா இருக்கிறது, ஏன் நம்ம இன்னும் முன்னேறி வரவில்லை என்று வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன். எதற்கென்று சொன்னால், இந்த யாரும் சகோதரனாக வந்திருக்கிறவர் யார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உரிய மரியாதை இவருக்கு செய்ய வேண்டும் என்று அந்த கொடுத்திருக்கிற இவர்கள் என்ன பணத்தையோ மற்ற மற்ற வேற விதத்தில் எதிர்பார்த்து அவர்கள் செய்யவில்லை. இதுதான் உண்மையான நட்பு, உண்மையான அன்பு. மற்றவர்களுக்காக ஒரு மனிதன் வள்ளுவன் சொல்வானே, தோன்றி புகழோடு தோன்றுக அகுதிலா தோன்றலி தோன்றாமை நன்று என்று சொன்னான். மனிதன் எப்படி மற்றவருக்கு ஏதோ ஒரு விதத்திலே நான் உதவி செய்ய வேண்டும். எப்போது பார்த்தாலும் இதே சிந்தனை தான். சில நேரங்களிலே என்னுடைய செல்பேசியை எடுத்து பார்த்தால் முழுக்க முழுக்க சங்க நிர்வாகியோட பேசிக் கொண்டிருப்பேன். தொடர்ச்சியாக வீட்டில் எடுப்பார், எனக்கு கவலைப்படுவதில்லை. வீட்டில் இருந்தாலும் நான் பேசுவ எடுத்து பேசுவதும் பதில் சொல்வதும் இல்லை. அதனால் வீட்டிலே கருமேகங்கள் சூழ்ந்ததுண்டு, இடி இடித்ததுண்டு, மின்னல் மின்னி மின்னியதுண்டு, மழை பெய்ததுண்டு, நிறைய கருத்து வேறுபாடுகள். ஆனால் நான் கொண்ட கொள்கையிலும் நான் வைத்திருக்கிற அந்த சங்கத்தின் மீது இருக்கிற அந்த பற்றிலும் அந்த பிடிப்பிலும், மனைவியா இருந்தாலும் சரி, என் குடும்பமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பணிந்து பேசுவது வேறு. ஆனால் என் கொள்கை கோட்பாடு நான் வைத்திருக்க அன்பை யாராலையும் பிரித்து விட முடியாது என்று சொல்லி எனக்காக இந்த ஏற்பாடை அருமை சகோதரர் என்னோடு நமது மகேஷ் அவர்கள், அவரை பற்றி சொல்லியாக வேண்டும். இயக்கத்திற்காக நிறைய செலவழிப்பார், நிறைய தியாகம் செய்யக்கூடிய அருமையான தோழர். ஒரு கடை வைத்திருந்தால் அந்த கடையும் வேற போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கிற வேற கடை கட்டுவதால் அதையும் தகர்த்து விட்டார்கள். அப்படியேப்பட்ட தோழர். இந்த நிகழ்ச்சி நான் மட்டும் ஏற்பாடு செய்யவில்லை, ஒவ்வொருத்தருடைய கடினமான உழைப்பால் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்தனை யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பிலும் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தினை கோடான கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நமது மரியாதைக்குரிய அகில மாநில தலைவர் அவர்கள் இந்த அமைப்பை எவ்வளவு சங்கடங்கள் இருக்கும் என்று தெரியும், ஒரு மாவட்ட அளவிலே கொண்டு செல்ல முடியாது. ஆனால் எவ்வளவு பொறுமை, நான் கூட இவ்வளவு பொறுமை தேவையா என்று கூட கருதுவேன். அதனாலதான் பாராட்டப்படுகிறார், பேசப்படுகிறார். நான் மாநில தலைவர், நான் சொல்வதுதான் சட்டம் என்று எத்தனையோ சங்கங்களில் சொல்வதுண்டு. அப்படி இல்லை. அதனாலதான் நான் எங்கே இருக்கிற மூலையில் இருக்கிறவன் அவருடைய என்னுடைய இதயத்திலே அவரை வைத்து இன்னைக்கு பாராட்டி கொண்டிருக்கிறேன். அவர் நேருக்காக இல்லை, நிறைய முறை சொல்லியிருக்கேன் என்று சொல்லி நேரம் கருதி இந்த அமை இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு பாராட்டிய நன்றி சொல்ல அத்தனை பேருக்கும் நான் சொல்லு சொல்வதுதான் முறை, நன்றி சொல்வதுதான் முறை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்க உள்ள வாங்க.